கன்னிராசிக்கு எவ்வாறு பார்க்கலாமா? நான் பண்ணின தொழிலில் இவ்வளவு எனக்கு டர்னவர், இவ்வளவு பெனிஃபிட்ஸ், இந்த மாதம் அது மெயின்டைன் ஆகுமா, இல்லை அதிகமாகுமா, இல்லை கம்மியாகுமா? அதிகமாகாது. இப்போதைக்கு இந்த மாதம் செப்டம்பர் ரொம்ப யோசிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கே ஒழிய ரொம்ப வலுவான ஒரு மாதம், ரொம்ப பிரைட்டான மாதம்னு சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி என்னுடைய திட்டமிடல் நமக்கு ரொம்ப அவசியப்படுது. திட்டமிடல்னால் என்ன அப்படின்னா, வருமானத்துக்கு தகுந்த செலவுகள், செலவுகளை கட்டுப்படுத்துறது, வருமானங்கள் இல்லைன்னா வருத்தப்படாமல் இருக்கிறது, அந்த வருமானங்களை மேலோங்கி நிற்பது. அதனால் இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம தவிர்ப்பது நல்லது. முதலீடுகள் இல்லாமல் கமிஷன் அடிப்படையில் செய்கிறது நல்லது. தொழில் மாற்றங்கள், நம்மளுடைய வேலை மாற்றங்கள் வந்தாலும் ஏற்றுக்கிறது நல்லது. ஏற்றமோ இறக்கமோ எதாக இருந்தாலும் சமமாக எடுத்துக்கிறது நல்லது. வணக்கம் நேயர்களே, கன்னிராசிக்கு எவ்வாறு பார்க்கலாமா? கன்னிராசியை பொறுத்தவரை பகவான் புதன் தான் கன்னிராசிக்கு அதிபதி. செப்டம்பர் மாதத்துக்குள்ளே யோகம் எப்படி இருக்குது? கன்னிராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம், அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் வந்து கன்னிராசி. கன்னிராசிக்கு புதன் அதிபதி. புதன் நல்ல நிலையில் இருக்கிறாரு. குறிப்பாக சூரியனோடு சம்மந்தப்பட்டிருக்கிறாரு. மாதத்தின் பிற்பகுதி கன்னிக்கே வந்துடுறாரு. அதுக்கடுத்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனின்னு சொல்லுவாங்க. கண்டக சனி அப்படின்னா பயந்துக்க வேண்டாம். குரு பகவான் பத்தாம் வீட்டில், பத்தில் குரு பதவி நாசம் அப்படிங்கிறது வாய்ப்புகள். அதனால் இந்த மாதிரியான சில உபாதைகளோடு இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள். சரி, ராகு பகவான் ஆறில் இருக்கிறாரு, நல்ல பலன் தர மாட்டாரா? கேது பகவான் பன்னெண்டில் இருக்கிறாரு, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிரும் ராஜயோகம்லாம் கிடையாதா? அதெல்லாம் வந்து பாப்பப்பட்டிருக்கிறவங்கள் மறைவான இடங்கள்ல இருக்கிறது நல்லது தானேங்கிற ஒரு கேள்விகள் வழக்கமாக எல்லாருக்கும் வர்றது இயற்கை. ஆனாலும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு கன்னியில் இருந்தார். கன்னிலே செவ்வாய் இருந்து பதிமூணாம் தேதி தான் மாறப்போகிறாரு. பதிமூணாம் தேதி செப்டம்பர் மாதம் துலாத்துக்கு வரப்போகிறார். அப்போ மாதத்தில் இருக்கிற முற்பகுதி அவ்வளோ அனுகூலமாக இருக்காது, பிற்பகுதி தான் அனுகூலம். ஏன் பிற்பகுதி அனுகூலம் அப்படின்னா, கன்னிராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டு கூடியவர் பகவான் சூரியன் உட்கார்றாரு. பதினாலாம் தேதிக்கு மேலே அவர் மறுபடியும் உங்களுடைய ராசிக்கு வந்துடுறாரு. அதாவது கன்னிராசிக்கே சூரிய பகவான் வந்துடுவார். அதில் ராசிநாதனோட சேர்றாரு. பகவான் சுக்கிரனும் கையிலே வச்சிருக்கிறார். சுக்கிரன் நீஜபங்கம் ராஜயோகம் கிடைச்சிரும். சரி, இதெல்லாம் எங்களுக்கு வேணாம் சார். போன மாதம் நான் பண்ணின தொழிலில் இவ்வளவு எனக்கு டர்னவர், இவ்வளவு பெனிஃபிட்ஸ், இந்த மாதம் அது மெயின்டைன் ஆகுமா, இல்லை அதிகமாகுமா, இல்லை கம்மியாகுமா? அதிகமாகாது. அப்போ என்ன ஆகும்? மெயின்டைன் ஆகும், ஆர் மோரலஸ் குறையும் சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு புரியுது. வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. எப்படி மாற்றி சொல்ல முடியும்? மாற்றிலாம் சொல்லவே முடியாது. அப்போ உங்களை நாங்கள் பிரைட் பண்ணி ப்ரைஸ் பண்ணி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து அனுபவிக்க வேண்டிய கட்டாயம், இதை மாற்றமே இல்லை. அதனால் நம்ம பல இடங்களில் செய்கிற தொழிலில் எந்த தொழிலையும் விடணும்னு அவசியம் இல்லை, ஒன்று. ரெண்டாவது, செய்கிற வியாபாரம் அமோகமாக இல்லைங்கிறதுனால ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
திரும்ப நம்மளுடைய உறவு முறையில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் குறைபாடு வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அக்கறைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் சேர்ந்தது தான் ராசி பலன். இதெல்லாம் இயல்பாக அப்படியே போகும் சார். என்ன வேணுமோ அதை நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துங்க. ஒன்று. ரெண்டாவது, கல்வி நிலையில் மாணவ மாணவிகளுக்கு என்ன மாதிரி இருக்கும்? ஆவரேஜ். ரொம்ப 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 எதிர்பார்க்காதீங்க. Going slow and steady without break, going slow and steady without break at any cost is going on. அப்படியே போகும், அப்படியே போகும். அதனால் பெருசாக எதிர்பார்க்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. வரலேன்னு வருத்தப்படாதீங்க. வந்ததை கொண்டு சந்தோஷப்படுங்க. இந்த சூழலில் தான் எல்லா கன்னிராசிக்கும் இருக்குது. கன்னிராசியை பொறுத்தவரை ஏன்னா சனி ஏழில் இருக்கிறது நல்லது இல்லை, பத்தில் இருக்கிற குரு அவ்வளோ சாதகம் இல்லை, அதுக்கடுத்து ரெண்டு சரீரத்திலே ராசியிலேயே கே செவ்வாய் இருக்கிறது அவ்வளோ அனுகூலம். இப்படிலாம் பேசினா அந்த ராசிக்காரருக்கு எப்படி உற்சாகம் வரும்? வராதுல்ல. ஆகையினால வழக்கமாக நாங்கள் திரும்ப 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 வரி கொடுத்துறோன்னா இதே மாதிரி உள்ள ஒரு நடுத்தர வர்க்கம் எட்டக்கூடிய ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வயது கூட இருக்கக்கூடியவர்களுக்கு சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை வரும். பெரும்பாலும் எல்லா நட்சத்திரக்காரர்களில் ராகு தசை இருக்கிறவங்க இருக்காங்க. நடுத்தர ராகு தசை, ராகு தசை முடிஞ்சு குரு தசை இருக்கிறவங்க இருக்காங்க. இப்போ உத்தர நட்சத்திரம்னு வச்சுங்களேன், கன்னிராசி, அவங்களுக்கு சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை ஒரு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே வந்துடும், இருபது வயசுக்கு மேலே. இந்த ராகு தசையுடைய பகுதி சிறப்பாக பதினெட்டு வருஷம் ராகு தசை. அதுக்கடுத்தது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குருதசை வரும். இப்போ குருதசை வந்து உபயராசிக்கு அவ்வளோ பலன் தர்றதில்லை. ஏன்னா கன்னிராசி உபயராசி, மிதுன ராசி உபயராசி, தனுர் மீனும் உபயராசி. உபயராசிக்கு உபயராசியாக இருக்கக்கூடியவர்களுக்கு குருதசை அவ்வளோ அனுகூலம் தராதுன்னு ஒரு சாஸ்திரம். இது ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். இது அப்ளிகபிள் ஆகுமா? அப்ளிகபிள் ஆகும். ஆனால் எவ்வளவு சதவீதம் அப்ளிகபிள் ஆகும்னு யாராலும் அந்த அப்ளிகபிள்ங்கிறது உங்களுடைய ஜனனஜாதகம், உங்களுடைய ஜனனஜாதகத்தில் குரு பகவான் நிலைப்பாடு, உங்களுடைய ராகு பகவான் நிலைப்பாடு. ராகு நல்ல நிலையில இருந்தால் இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது மேலோங்கி தீமை குறையும். அதுமாரி குரு பகவான் நல்ல நிலையில் நல்ல நிலையிலிருந்து நல்ல ஆதிபத்திய பவர் இருந்தால் தீமைகள் குறைஞ்சி நன்மைகள் மேலோங்கி. ஆனால் நாங்கள் என்ன சொல்லுவோம், உபயராசிக்கு உபயராசி வரக்கூடிய காரகனுடைய திசைகள் வந்து அவ்வளோ அனுகூலம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஜோதிட நூலுடைய மூலக்கூறுகள். ஆனால் இதெல்லாம் நம்ம வந்து பொதுப்படையாக பேச முடியல. பொது தளத்தில் பேசும்போது என்ன ஆகிடுன்னா பலவிதமான கற்பனைகள் சிந்தனைகள் வரும். ஆகையினால என்ன விஷயம் அப்படின்னா, இப்போதைக்கு இந்த மாதம் செப்டம்பர் ரொம்ப யோசிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்கே ஒழிய ரொம்ப வலுவான ஒரு மாதம், ரொம்ப பிரைட்டான மாதம்னு சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி என்னுடைய திட்டமிடல் நமக்கு ரொம்ப அவசியப்படுது. திட்டமிடல்னா என்ன அப்படின்னா, வருமானத்துக்கு தகுந்த செலவுகள், செலவுகளை கட்டுப்படுத்துறது, வருமானங்கள் இல்லைன்னா வருத்தப்படாமல் இருக்கிறது, அந்த வருமானங்களை மேலோங்கி நிற்பது. வருமானம் இல்லாததுக்கு என்ன காரணம்னு கேட்பீங்களே, பத்தில் குரு. பத்தில் குருன்னா என்ன? அவ்வளோ சாதகப்படாது.
ஓகேவா? இந்த ராசிக்கான ஒரு ஏன்னா அவர் பத்தில் குரு இருந்தால் எங்கே பார்ப்பார்னா அஞ்சாம் பார்வையாக ரெண்டாம் வீடு தனத்தை பார்ப்பார். தனம் குறையும், தனம்னா செல்வம் குறைஞ்சிரும். ஏழில் இருக்கிற சனி பகவான் கண்டக சனி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம். இப்போ கண்டக சனினா கண்டகம் கொடுக்குமா? கண்டகம் கொடுக்காது. கண்டகம்னா உடனே பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. கண்டம் அப்படின்னு அதுக்கு பொருள் அல்ல. ஆனால் ஸ்ட்ரகிள், நம்ம வந்து ஃபைட்டிங் கெப்பாசிட்டியை நம்ம அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கும். இது வந்து அன்அவாய்டபிள். இது அன்அவாய்டபிள். எல்லா மூணு நட்சத்திரத்துக்கும் இப்படி இருக்குமா? மூணு நட்சத்திரத்தை சித்திரை நட்சத்திரம் ரொம்ப ஃபைட் பண்ணுறாங்க. என்ன ரீசன்னா அவங்க நடுத்தர வயது எட்டும் பொழுது அவங்களுக்கு சனி தசையில் இருப்பாங்க. ஏற்கனவே சனி ஏழு கூடியவர், ஏழு இருக்கார். அவர் கன்னிராசிக்கு ஆறுக்கும் அஞ்சுக்கும் வேண்டியவர். அவர் அனுகூலத்தை இல்லாமல் தானே இருக்கும். சரி, இப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்க? ராகு தசையில் பிற்பகுதி அவங்களுக்கு அனுகூலத்தை தர்றதில்லை. ராகு தசை முற்பகுதி கொடுக்குற அளவுக்கு பிற்பகுதி கொடுக்காது. ஏன்னா கன்னிராசிக்கு பெரும்பாலும் சந்திரனும் செவ்வாயும் லாஸ்ட்டாக வருவாங்க. செவ்வாய் வந்து மூணு எட்டுக்கு வேண்டியவர் கன்னிராசிக்கு, அனுகூலத்தை தரமாட்டார். அப்போ என்ன ஆகிடும்? இந்த சிக்கல் அவருக்கு தாராளமாக கொடுக்கும். ஸ்ட்ரகிள்னா என்ன? தொழிலில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு இல்லை, நிலை சிறத்தன்மை இல்லாமல் ஒரு சூழலை கொடுத்துரும். இது யாருக்கு? ராகு தசை நடக்கக்கூடியவர்களுக்கு. குருதசை, குருதசையுடைய நிலைப்பாடு நல்ல நிலையில் குரு பகவான் பிறந்த பொழுது இருந்தார் என்றால் குருதசையை பற்றி பிரச்சனையே இல்லை, நல்லா போகும். ஆகையினால இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம தவிர்ப்பது நல்லது. முதலீடுகள் இல்லாமல் கமிஷன் அடிப்படையில் செய்கிறது நல்லது. தொழில் மாற்றங்கள், நம்மளுடைய வேலை மாற்றங்கள் வந்தாலும் ஏற்றுக்கிறது நல்லது. ஏற்றமோ இறக்கமோ எதாக இருந்தாலும் சமமாக எடுத்துக்கிறது நல்லது. ஆரோக்கிய குறைபாடு சின்ன சின்ன உபாதைகள் தரும். அப்டம் ப்ராப்ளம் இருக்கும். அப்டம் ப்ராப்ளம்னா பகவான் சந்திரன், வயிறுக்கு வந்து சந்திரன் தான். சந்திரன் அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கணும். அதனால் கன்னிராசியை பொறுத்தவரை உடல் சம்பந்தமானது அதிகமாக பேக் பெயினும் வயிறு சம்பந்தமான இடையூறுகளும் உறுதியாக இருக்கும். இந்த காலகட்டத்துக்கு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க வேண்டிய நெசசிட்டி இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸை குறைங்க முதல்ல. ஏன்னா ஸ்ட்ரெஸ் தான் உங்களோட உடலை பாதிக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா இந்த சிம்மராசிக்கு முதல்ல சொன்னால் அவ்வளோ அனுகூலம் இல்லைன்னு, அதேமாதிரி இந்த கன்னிராசிக்கு அனுகூலம் இல்லைங்கிறத சொன்னேன். இந்த ராசிகள்லாம் உங்களுக்கு சில ராசிகள்லாம் ரொம்ப நல்லா சொல்கிறோம், சில ராசிகளை கொஞ்சம் சொல்ல முடியாமல் இருக்கும். என்ன ரீசன்னா அது கிரகங்கள் தான் காரணம். அந்த கிரகங்கள் அனுகூலம் இருந்தால் அனுகூலமாக சொல்ல போகிறோம், கிரகங்கள் அனுகூலம் இல்லைன்னா அனுகூலம் இல்லைன்னு சொல்ல போகிறோம். இதுதான் ரியாலிட்டி. இந்த ரியாலிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய திட்டமிடல், நீங்கள் எப்படி திட்டமிடுறீங்களோ அதுதான் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். திட்டமிடல்னா வருமானத்துக்கு இந்த செலவு, செலவுக்கு தகுந்த வருமானத்தை கரெக்டாக மீட் அவுட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் குறிப்பாக செப்டம்பர் மாதம் மட்டும் இல்லை, எந்த மாதமும் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையும். அதில் இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் அந்நிய செலாவணிகள் அனுகூலம் இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பெற்றோர்களோடு சேர்ந்த ஒற்றுமைகள், அதுக்கு இருக்கக்கூடிய அனுகூலத்தை தான் நீங்கள் பார்க்கணும். உறவு முறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சின்ன சின்ன உபாதைகள் வரும், மனக்கசப்புகள் வரும். காவல்துறையில் இருக்க, இராணுவத்துறையில் இருக்கிற, இன்னும் சொல்லப்போனால் அலுவலகத்துறையில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் மௌனம் சர்வார்த்த சாகன வாய் அடக்கி போகிறது நல்லது. வார்த்தை சத்துருன்னு ரெண்டாம் வீட்டுக்காரில் போய் செவ்வாயை உட்கார்றது அவ்வளோ அனுகூலம் இல்லை.
இப்போ வார்த்தையை வந்து அதிகமாக தடிமனாக இருக்கும். அதெல்லாம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் பிரைட்டாகவும் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் இதுதான் யதார்த்தமான உண்மைகள். பொருளாதார மேம்பாடுகள் இல்லை, பொருளாதார மேம்பாடுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அவ்வளோ அனுகூலத்தை கொடுக்கல. அதெல்லாம் சாதக பாதகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலத்துக்கு சாதகம் இல்லை, பாதகமாகத்தான் இருக்குது. அந்த பாதகத்தை எப்படி எதிர்கொள்கிறோங்கிறதுக்கு தான் ஸ்கீம், அதாவது நம்ம சொல்லக்கூடிய திட்டமிடல்னு. இந்த திட்டமிடலை கரெக்டாக பண்ணிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இதை நீங்கள் சரியான பண்ண வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்துக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்லி இன்னொன்று ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுங்க. ஏன்னா ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபக்திகள் உங்களுக்கு பலனுள்ளதாக அமைய பெற்றால் இந்த பலன்கள் பெரும்பாலான பலன்கள் குறையும், அதாவது கஷ்டங்கள் குறையும், சுகங்கள் மேலோங்கி நிற்கும். அந்த சுகங்கள் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி அந்த திசைகளையும் ஒரு முறை நம்ம செக் பண்ணிக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம், அதை நம்ம அனுபவிக்கலாம்ங்கிறத சொல்லி, அருகாமையில் உள்ள பெரும்பாலான சௌமியன்னா பகவான் புதன் இந்த ராசிக்கு சம்பந்தப்பட்டவர். ஆகையினால புதன்கிழமையிலையோ அல்லது பெருமாள் கோயிலுக்கு ஏகாதசியிலையோ பெருமாள் கோயிலுக்கு போய் துளசி மாலை சாத்திட்டு வர்றது நல்லது. கிழக்கு வடகிழக்கு திசை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். பெரும்பாலும் பச்சை வெண்மை, அதாவது பச்சையும் வெள்ளை நிறமும் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக அமையப்பெறும். நல்ல ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் இருக்கக்கூடிய நல்ல ஆலோசகராக பல இடங்களில் இருப்பீங்க, அது உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க நல்ல எமரால்டு யூஸ் பண்ணலாம். நேச்சுரல் எமரால்டு யூஸ் பண்ணணும். நீங்கள் நிறைய இடத்துல வந்து பச்சைங்கிறது வந்து ஒரிஜினலே இருக்கிறதில்ல, நேச்சுரல் இருக்கிறதில்ல. நேச்சுரல் பச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெம்மை, எமரால்டுனா ரொம்ப காஸ்ட்லி. நேச்சுரலாக பல கல்கள் வந்து அமைய பெறுகிறது. அப்படி கூடிய அப்படி இருக்கக்கூடிய ரத்தனங்களை நாங்கள் தரோம். அதை மாதிரியான வாய்ப்புகள் நீங்கள் பலனுள்ளதாக அணிந்து அதற்குரிய புதன் பகவானுடைய பூரண அருளை பெற வேண்டுகிறோம். வாழ்த்துக்கள், நன்றி.
நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.